பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நெல் வந்து அதிகமாக நடவு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் அதிகமாக விவசாயிகள் வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நாற்பது நாளைக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தூரில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும். அந்த வெள்ளையாக இருக்கிற தூரை பிடிச்சி இழுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே கையோட பிடுங்கிட்டு வந்துடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தண்டு துளைப்பான். ஒரு இருபது நாளில் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தண்டு துளைப்பான் புழு வந்து உள்ளே வந்து அந்த நெல் பகுதியினுடைய அடியில் தண்டை துளைச்சிட்டு உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிச்சிரும். உள்ளே போயிட்டு அப்படியே அந்த தண்டில் இருக்கிற ஊனையெல்லாம் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிரும். அப்படி சாப்பிடும்போது அந்த பகுதி மட்டும் அப்படியே காஞ்சு வெள்ளையாக இருக்கும். இது வந்து அடுத்த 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 தூருக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். நாம் விவசாயிகள் கண்டுக்கலை அப்படின்னா பெருத்த சேதாரத்தை இது வந்து ஏற்படுத்திடும். இந்த தண்டு துளைப்பானை வந்து கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. மருந்து செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது தண்டுக்குள்ளே போய் சாப்பிட ஆரம்பிக்குது. அப்போ மருந்து வந்து நம்ம அதிகமாக கவனமாக கொடுத்தா தான் இதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதுக்கு வந்து சுலபமான ஒரு வழியை நான் சொல்லித்தரேன். ஜீரோ பர்சன்டேஜ் செலவே இல்லாத ஒரு வழி. இதனுடைய அடிப்படையை விவசாயிகள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா பத்து பைசா செலவு பண்ணாம இந்த தண்டு துளைப்பான் புழுவை கட்டுப்படுத்தலாம். மருந்தே அடிக்க தேவையில்லை. இந்த புழுவனோட அடிப்படை என்ன அப்படின்னா, நெல் வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலைகளில் பூச்சிகள் வந்து முட்டை வச்சிரும். அந்த முட்டை ஒரு குறிப்பிட்ட நாளில் பறித்து புழுவாக வெளியே வரும். அந்த புழு வந்து என்ன அப்படின்னா மேலே ஒரு கற்பனையில் விவசாயிகள் வச்சுக்குங்க.
இதுதான் நெல்னு
இந்த இலைகளில் முட்டையிட்டுரும். இந்த முட்டைகள் பறித்து புழுவாக வந்ததுக்கு அப்புறமா இந்த தண்டு பகுதியில் அப்படியே உள்ள இறங்க ஆரம்பிக்கும். இறங்கிட்டு இந்த இடம்தான் தண்ணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நெல் நெல் வந்து நட்டு வச்சுருக்கிறோம், இது வரலும் தண்ணி இருக்குது அப்படின்னு ஒரு கற்பனையில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கிருந்து புழுக்கள் இறங்க ஆரம்பிக்கும். இந்த இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்னா அப்படியே ரிவர்ஸ் ஆயிரும். மேலே போய் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே போயிடும். இந்த இடத்துல அப்படியே சரியாக ஒரு ஓட்டையை போடும் இந்த தண்டு துளைப்பான் புழு. ஓட்டை போட்டு அப்படியே இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ளே வந்த புழு என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே இது வழியாக எல்லாமே சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த ஊனை எல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் கீழே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கீழே வர ஆரம்பிச்சிரும். தண்ணிக்கு கொஞ்சோண்டு மேலே தான் இது வந்து ரெஸ்ட்டு எடுக்கும், உள்ளுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கும். இதனுடைய வேலையே என்னென்னா உள்ளே போனதுக்கு அப்புறமா உள்ளுக்குள்ள இருக்கிற ஊனையெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும். தண்ணியிலிருந்து ஒரு இன்ச்சுக்கு மேலே போயிடும். மேலே தான் ஓட்டையே போட்டு தங்குறது வந்து கீழே தான் தங்க ஆரம்பிக்கும். இந்த ஓட்டைக்கு கீழே தான் வந்து இந்த புழுக்கள் தங்க ஆரம்பிக்கும். நம்ம விவசாயிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சுலபமான வழி, தண்ணி வந்து இங்கே கொடுத்துருக்குறோம், இது தங்கிறது இங்கே தங்குது, ஓட்டை இங்கே இருக்குது. புரியுதுங்களா? ஒரு நாள் திடீர்னு எதிர்பாராத விதமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணியை வந்து ஏற்றி கட்ட வேண்டும். இதுக்குள்ள இந்த இடத்துக்கு நீங்கள் தண்ணி வந்து ஏற்றி கட்டுனீங்க அப்படின்னா, பொதுவாக தெரியாது, நீங்கள் தண்ணி பொதுவாக ஏற்றிடுங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு ஏற்றுனீங்கன்னாவே இந்த மாதிரி துளையிட்ட புழுக்கள் எல்லாமே ஓட்டையிட்டு கீழே வந்து இருக்கும். இந்த தண்ணி திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த துளை வழியாக, இந்த ஓட்டை போட்டிருக்குது பார்த்தீங்களா, இந்த துளை வழியாக உள்ளுக்குள்ள தண்ணி போக ஆரம்பிக்கும். உள்ள பூந்த உடனேயே இந்த புழு முழுக்கப்பட்டு மூச்சு விடாம இந்த புழு வந்து இறந்து போய்விடும். இதுதான் ஒரு சுலபமான வழி. இந்த தண்ணி வந்து நீங்க ஏத்துறீங்க, இறக்குறீங்க, ஏத்துறீங்க, இறக்குறீங்க. இது வந்து ஒரு நாள் நீங்க பண்ணிட்டா பத்தாது. அடிக்கு அடி நீங்க எப்பெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணியை இறக்குங்க. அப்போ அந்த புழு வந்து தண்ணிக்கு மேலே ஓட்டை போட்டு உள்ளே போயிருக்கும். மறுபடியும் திடீர்னு எதிர்பாராத விதமாக டேம் உடஞ்சிட்டு வெள்ளப்பெருக்கு கரை ஓரத்தில் வருது பாருங்க, அதே மாதிரி எதிர்பாராத விதமாக மறுபடியும் தண்ணியை ஏற்றி நிறுத்திடுங்க. அப்போ அந்த ஓட்டைக்குள்ள தண்ணி உள்ளே பூந்துரும், உள்ளுக்குள்ள புழு இருக்கும், அந்த புழு மூச்சு விடாம இறந்து போயிடும். இந்த மாதிரி முறைகளை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா பத்து பைசா செலவில்லாம, மருந்து வாங்காம, மருந்து கடைக்கு போகாம சுலபமான முறையில இந்த தண்டுதலைப்பான் புழுவை எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வரலும் நூற்றுக்கு நூறு கட்டுப்படுத்தலாம். இந்த தண்ணி வந்து ஏத்துனீங்கன்னா அந்த தண்ணி வந்து அந்த துளைக்குள்ள வழியா புகுந்து அந்த புழு வந்து கொன்றும். மறுபடியும் இறக்குறீங்க, மறுபடியும் அந்த புழு ஏதாவது சப்போஸ் கீழே அடுத்த வாரம் வந்துச்சுன்னா மறுபடியும் ஏற்றுங்க. இப்படி மாற்றி மாற்றி ஏற்றி இறக்குனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் சுலபமாக இதைய கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஓரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.